பெயர் சொல்ல விரும்பல நடிகர் ரஞ்சித் கொடுத்த பேட்டி பரபரப்பான கொங்கு மண்டலம் vck கதறல். கொங்கு மண்டலத்தின் ஒரு பகுதியான கோவையில் வைத்து நடிகர் ரஞ்சித் கொடுத்த பேட்டி தற்போது விசிகவினரை அதிர்ச்சியடைய செய்திருப்பதுடன் சமூக வலைதளங்களில் நடிகர் ரஞ்சித்திற்கு எதிராக கருத்துக்களும் பகிரப்பட்டு வருகிறது. தான் புதிய படம் ஒன்றை இயக்கியிருப்பதாகவும் அது குறித்து செய்தியாளர்களை சந்திக்க வேண்டும் என ரஞ்சித் தரப்பில் செய்தியாளர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. அப்போது பேசிய ரஞ்சித், தான் கொங்கு பெண் குழந்தைகளின் பாதுகாப்பை மையமாக கொண்டு குழந்தை கேர் ஆஃப் கவுண்டம்பாளையம் என்ற படத்தை எடுத்திருப்பதாகவும் இது முழுக்க முழுக்க பெண் குழந்தைகள் பாதுகாப்பை மையமாக கொண்ட படம் எனவும் குறிப்பிட்டார். நிருபர் ஒருவர் பெண் குழந்தைகளை அரசு பாதுகாக்காதா, ரெஜிஸ்டர் மேரேஜ் செய்தால் போதும் தானே என கேட்க அதற்கு ரஞ்சித் கொடுத்த பதில்தான் தரமாக இருந்தது. பள்ளியில் சேர்க்க பெற்றோர் கையெழுத்து வேணும், ஆதார் எடுக்க பெற்றோர் கையெழுத்து வேணும், கல்லூரிக்கு அனுப்ப பெற்றோர் கையெழுத்து வேணும், பெற்றோரின் சொத்தை கொடுக்க கையெழுத்து வேணும், ஆனால் திருமணம் செய்ய பெற்றோரின் கையெழுத்து தேவைப்படாதா? என்ன சட்டம் இது? தமிழ் சினிமாவில் தற்போது சில ஆண்டுகளாக சாதியை மையமாக கொண்டு சாதியை விற்று சினிமா செய்யும் அரசியல் வந்திருப்பதாக ஆவேசமாக பேசினார் ரஞ்சித். இயக்குனர் ப. ரஞ்சித் மற்றும் thirumavalavan போன்றோர் பெயரை மறைமுகமாக பத்திரிகையாளர்கள் கேட்க அதுதான் யார் என்று உங்களுக்கே தெரியுமே என நேரடியாக பேசினார் ரஞ்சித். என் பெண்களை காக்க வேண்டிய கடமை எனக்கு இருக்கு, நாடக காதலுக்கு எதிராக எனது படம் இருக்கும் என அதிரடியாக தெரிவித்தார் ரஞ்சித். தற்போது ரஞ்சித் நேரடியாக இயக்குனர் ப. ரஞ்சித் மற்றும் திருமாவளவனின் பெயரை குறிப்பிடவில்லை என்றாலும் தற்போது சமூக வலைதளங்களில் vck மற்றும் இயக்குனர் ப. ரஞ்சித்தின் ஆதரவாளர்கள் சமூக வலைதளங்களில் நடிகர் ரஞ்சித்தின் பேட்டியை விமர்சனம் செய்து வருகின்றனர். நடிகர் ரஞ்சித்தின் பேட்டியை பார்த்துவிட்டு அவர் கூறியது சரியா தவறா என உங்களுடைய கருத்தை தெரிவிக்கவும்.
காதல் திருமணத்துக்கு அரசே வந்து இடம் கொடுக்குது இல்லையா? நீங்க ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் போனீங்கன்னா நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம்னாலே வேலை முடிஞ்சது.
எப்படி ரெஜிஸ்டர் பண்ணிட்டா?
ரெஜிஸ்டர் பண்ணா அங்கீகாரம் தானேங்க காதல் திருமணத்துக்கு.
இதுதான் சொல்றேன். நீங்க லவ் மேரேஜா சார்?
ஆமாம் சார். அவர் லவ் மேரேஜ் தான் சார்.
Arrange marriage. இன்னைக்கு நீங்க ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் ஒரு குழந்தைய, பொம்பளை பிள்ளைய ஸ்கூலுக்கு சேர்த்துறதுனா அப்பா அம்மா கையெழுத்து வேணும், உண்மையா? ஒரு ஆதார் கார்டு வாங்குறதுக்கு அப்பா அம்மா கையெழுத்து வேணும், ரேஷன் கார்டு போடுறதுக்கு அப்பா அம்மா கையெழுத்து வேணும், காலேஜில் போகிறதுக்கு அப்பா அம்மா கையெழுத்து வேணும், பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு அப்பா அம்மா கையெழுத்து வேணும். அப்பா அம்மா சேர்த்து கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச சொத்தை விற்கணும்னாவும் வாங்கணும்னாவும் அந்த உரிமையை கொண்டாடுறதுக்கு அவங்களுடைய கையெழுத்து வேணும். ஸோ வாழ்க்கையை அம்மா அப்பா அதுதான் வாழ்க்கையினுடைய ஒரு நிலை, கடவுள் தெய்வம்னு நம்ம நினைக்கிறோம். அப்படிப்பட்ட பொறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு அம்மா அப்பா தன்னுடைய வாழ்க்கையில லட்சியமாக தன் வாழ்க்கையை மையமாக தன் உசிரையே குழந்தையா நினைச்சு வளர்க்கும் போது அந்த பெண் பிள்ளைய பெத்த அவங்கள தவிர கண்ட எவனாவது ரெண்டு பேர் வந்து கையெழுத்து போட்டால் போதும்னு அங்கீகாரம் கொடுக்குற அந்த அமைப்பு இருக்கு இல்லையா, அந்த சட்டம் இருக்கு இல்லையா, அது வந்து கட்டாயமாக ஒரு பெத்தவங்களை காயப்படுத்தி அவங்கள கண்ணீர் வடிச்சுக்கிட்ட எந்த சட்டமும் அது சரியா வராது.
சட்டம்.
தொடர்ந்து வந்து ஜாதியை அடிப்படையாக கொண்டு ஒரு சர்ச்சையை தமிழ் திரையுலகம் தொடர்ந்து ஏற்படுத்திட்டு இருக்கு.
ம்
நிறைய படங்கள் இப்ப ரீசெண்டா ஒரு 1 இயர் 1.5 இயர்ஸ்க்கு மேல வந்துட்டு இருக்கு.
ம்
ஸோ இது வந்து தேவையில்லாத சர்ச்சையை தான் ஏற்படுத்துது.
ம்
ஸோ இதை அவாய்ட் பண்றதுக்கு என்ன பண்ணலாம்? இப்போ நீங்க எடுக்கிறதே வந்து ஒரு சில வார்த்தைகள் அதுல இருக்கும்போது அது ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தலாம் அது. ஸோ இந்த மாதிரி ஜாதி ரீதியிலான, அதாவது பப்ளிக் அந்த மாதிரி இல்ல, ஜாதி மதம் அந்த மாதிரி எல்லாமே அவங்க எல்லாம் அதை விட்டு அப்பாற்பட்டு அதுக்கு மேல போயிட்டு இருக்காங்க.
ம்
ஆனா திரையுலகம் தொடர்ந்து ஜாதியையும் மதத்தையும் வலியுறுத்திக்கிட்டே இருக்கு.
ம்
இதை அவாய்ட் பண்றதுக்கு என்ன பண்ணணும்?
நான் ஒரு சமூக நீதியா என் மைண்டுக்குள்ள நான் பார்த்த சமூகம், நான் பார்த்த கலாச்சாரம், எனக்கு நான் யோசிச்ச விஷயத்துல ஒரு படம் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால இதை வித்து ஒரு சாதியை வித்து பொழைக்கணுங்கிற அவசியம் அதுக்கு கைவண்டி தள்ளி கூட பொழைச்சிக்கலாம். ஆனா இதை வித்து வியாபாரமாக்குறதுக்கு ஒரு பெரிய கும்பல் சினிமா நான் டைரக்ட் பண்ணியிருக்கேன்.
சில அமைப்புகள்லாம் வந்து எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. அந்த படம் ரிலீஸ் ஆன உடனே கடுமையான எதிர்ப்பு தெரிவிப்பாங்க சில அமைப்புகள்.
ம் ஆமாம், சரி சரி
அதை நேரடியாக நான் சொல்ல விரும்பல, அவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியும்.
சரி.
இப்போ அதை எப்படி சமாளிப்பீங்க நீங்க?
குற்றமுள்ள நெஞ்சு குரு இருக்கு, அந்த மாதிரி தான் அவங்களாக தன்னை அடையாளப்படுத்திக்குவாங்க. இது ஒருவேளை நம்மள சொல்லியிருப்பாங்களா அப்படின்னு அது கரெக்டாக கூட இருக்கலாம். நீங்க அதை நினைக்கலன்னா பிரச்சனை இல்லை, நினைச்சீங்கன்னா சூப்பர்.
இன்னைக்கு மாட்டு பொங்கல் சார், தெய்வமா வழிபடக்கூடியது மாடுகள்னு சொல்லப்படுது.
ஆமாம்
பாரம்பரியமான வளர்ப்பு வேற அது.
ஆமாங்க.
இன்னைக்கு நீங்க ட்ரெய்லர் வெளியிட்டிருக்கீங்க, அந்த வார்த்தையை வந்து குறிப்பிட்டிருக்கீங்க, அந்த மாட்டுக்கறி அப்படிங்கிற வார்த்தை.
ஐயோ இல்லைங்க, சரி சரி
அதுவும் இல்லாம பெண்களை வேற வந்து சம்மந்தப்படுத்தப்பட்டிருக்கு அந்த வார்த்தை.
சொல்லுங்க. பெண்கள் என்ன?
அது அந்த மாட்டுக்கறி சாப்பிட்டா ஒரு தடவை தான் அடுத்து ஒரு கதை தெரியும்னு சொல்லி வந்துட்டு ரொம்ப கொச்சையான வார்த்தையா அமைஞ்சிருக்கு.
ஆ சரி, இதை விட கேவலமாலாம் சொல்லியிருக்கேன் நான். சொல்றது உங்களுக்கு புரியுதுல்ல? நான் யாரையும் குறிப்பிட்டு பேர் சொல்ல விரும்பல. நிறைய சமூக படங்களோட பேர்ல நிறைய அவலங்களை நீங்க பத்திரிகையாளர்கள் நீங்களும் பார்த்துருப்பீங்க. பச்சை பச்சையான வார்த்தைகள், கொடுமையான ஒரு சமுதாய பிரிவுள்ள படங்கள்லாம் நிறைய வந்திருக்கு. பட் நான் இதை சமுதாயத்தை பிரிக்கிறதுக்காக எந்த வார்த்தைகளையும் பயன்படுத்தலை. சமுதாயத்தை இணைக்கிற படமாக தான் இந்த படம் இருக்கும். ஸோ இதில் சில குறிப்பிட்ட நபர் தப்பு செய்கிறாருன்னா தப்பு செய்கிறத சுட்டி காட்ட நான் ஆழமாக சுட்டி காட்டியிருக்கிறேன். ஸோ அதுதான் சொன்னேனே, நான் பார்க்கக்கூடிய பார்வையை பொறுத்து இருக்கு. என் பார்வையில் நான் இது ஒரு போலியாக வச்சுட்டேன், சினிமாவாக பாருங்க, சினிமா வேறு வாழ்க்கை வேறு, இது ரெண்டையும் எடுத்துக்காதீங்க, நான் அப்படின்லாம் சொல்லி தப்பிக்க விரும்பல. நான் சொன்னது போலியான மனிதர்கள், அது நிஜமாக தோல்விச்சு காட்டியிருக்கேன் இந்த படத்தில். அதனால் நீங்கள் படம் பார்த்தா சூப்பராக இருக்குன்னு நான் இப்போ அவருக்கு சார்கிட்ட சொன்னேன் நான்.
திரைப்படங்கள்ல கொச்சையான வார்த்தைகளெல்லாம் ஒரு சில இயக்குநர்கள்லாம் பயன்படுத்துறாங்க, அதை விட இதெல்லாம் கம்மியா தான் இருக்குன்ற மாதிரி சொல்றீங்க.
இல்லை இல்லை, அது நீங்கள் படம் நிறைய பார்த்துருப்பீங்க கண்ணா.
அது
என்னன்னா சினிமாங்கிறது ஒரு சாதியை கூறு போட்டு வியாபாரம் பண்ணுறது கிடையாது. இப்போ நீங்கள் நான் சொல்கிறது இதெல்லாம் பண்ணால் இன்றைக்கி சினிமா ஓடும், இதெல்லாம் பண்ணால் சினிமா வரும்னு சொல்லி நான் இந்த சாதியை தாக்குறதோ இந்த சாதியை பிரிக்கிறதோ டெம்டேஷன், இளைஞர்களை வந்து டெம்டேஷன் பண்ணுறதோ, நான் பேர் சொல்ல விரும்பல இயக்குநர்கள் பேர்லாம், அது உங்களுக்கே நல்லா தெரியும். ஸோ அந்த மாதிரியான படங்களுக்கு மத்தியில் நான் ஒரு நல்ல படம் எடுக்கணும்னு எடுத்திருக்கேங்க. நான்
குடும்பத்தை மட்டுமே மையப்படுத்தி நீங்க அந்த கதையை சொல்றீங்களா, இல்ல ஒரு சமூகத்துக்காக, ஒரு சமத்துவத்துக்காக சொல்றீங்களா?
சமூகத்துக்கான படம் தான் அது.
ம்.
ஒரு தனிப்பட்ட குடும்பம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது, தனிப்பட்ட குடும்பமே கிடையாது. இன்னைக்கு ஒரு பெண் பிள்ளை வளர்க்குறது எவ்வளோ கஷ்டம் உங்களுக்கு நல்லா தெரியும் சார். ஸோ அப்படிப்பட்ட ஒரு பெண் பிள்ளை வளர்த்து கஷ்டப்பட்டு ஆளாக்குன ஒரு குடும்பம் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு அது திரையில பார்க்கும் பொழுது இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க நடக்கிற அந்த நாடக காதலுக்கான ஒரு முற்றுப்புள்ளின்னு நான் சொல்லவே மாட்டேன். ஸோ ஒரு விழிப்புணர்வு, நானும் கிள்றேன் சாட்டையில், கவனமாக இருங்க, பார்த்துருங்க, அதுக்கான படம் தான். எந்த காதலுக்குமே பேரண்ட் எதிரியானவங்க கண்மூடித்தனமாக எதிர்ப்பாங்கலாம் சொல்ல முடியாது. தன் மகளோ மகனோ சரியான வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தா அது முழு ஆதரவு அவங்க ஆசீர்வாதம் என்னைக்கு அவங்களுக்கு இருக்கு இல்லையா? ஸோ அந்த அந்த வழி தவறுற பருவம், அந்த பருவத்தை பொருளாதாரமாக மாற்றக்கூடிய ஒரு கும்பல். இதுக்கு ரெண்டுக்கு நடுவில் தான் அந்த நாடக காதல் மாட்டி.
சார், இப்ப திரை
தமிழகத்துல இப்ப நாடகம் அதிகமா இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? அரசாங்கம் அதை தடுத்து